ஜனாதிபதி இன்றைய தினம் வடக்குக்கான விஜயத்தை மேற்கொள்ளப் போகிறார். அதன் போது பல்வேறு தேசிய திட்டங்களை அவர் ஆரம்பித்து வைக்கப் போவதான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பிடுகிறது. ஜனாதிபதி தலைமையில் வடக்கில் இன்று பல்வேறு தேசிய திட்டங்கள், 2 நாள் பயணத்தில் பொங்கல் விழாக்களிலும் பங்கேற்பு, கொன்னையன் குடியிருப்பு காற்றாலை திட்டம், தேசிய மின் கட்டமைப்போடு இணைப்பு, விவசாயிகள் கால்நடை உற்பத்தியாளர்களுக்கும் நட்டஈடுகள் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வியாழக்கிழமை வடபகுதிக்கு பயணமாக உள்ளார். பொங்கல் தினமான இன்று வியாழக்கிழமையும் நாளை வெள்ளிக்கிழமையும் வடக்கில் பல்வேறு பகுதிகளுக்கும் விஜயம் செய்யும் ஜனாதிபதி பொங்கல் விழா உட்பட பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளவிருக்கின்றார். இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள தைப்பொங்கல் விழாவில் அவர் சிறப்பு அதிதியாக பங்கேற்கவிருக்கின்றார். இந்த தைப்பொங்கல் விழா இன்று பிற்பகல் 2 மணிக்கு வேலணை துறையூர் ஐயனார் தேவஸ்தான மைதானத்தில் இடம்பெறவிருக்கிறது என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி இன்னும் பல நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளப் போகிறார். இந்த நிகழ்வை அடுத்து தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் கால்நடை உற்பத்தியாளர்களுக்கான இழப்பீடு ஜனாதிபதியினால் வழங்கி வைக்கப்படவிருக்கிறது. அத்துடன் இன்றைய தினம் காலை 10 மணிக்கு மன்னார் கொன்னையன் குடியிருப்பு காற்றாலை திட்டத்தை தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கும் நிகழ்வை ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கவிருக்கிறார். இதன் பின்னர் மதியம் 12 மணிக்கு மன்னார் சவுத்வார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு ஜனாதிபதி அடிக்கல் நாட்டவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் யாழ்ப்பாண சுற்றுலா சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தைப்பொங்கல் விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்போடு மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்தில் பிற்பகல் 4 மணிக்கு நடைபெறவிருக்கிறது. தேசிய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு அரசாங்கம் 31,318 வீடுகளை இந்த வருடத்தில் நிர்மாணிக்கவிருக்கின்றது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதியின் தலைமையில் நாளை 16ஆம் தேதி சனிக்கிழமை முற்பகல் சாவகச்சேரியில் உள்ள வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது. தமக்கான இடம் அழகிய வாழ்க்கை என்ற அரசாங்கத்தின் கொள்கை திட்டத்தின் கீழ் இடம்பெயர்ந்தவர்களை மீள்குடியேற்றும் இந்நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருக்கின்றார். இதனை அடுத்து அங்கு பயனாளிகளுக்கு நிவாரண காசோலைகளும் வழங்கப்படவிருக்கின்றன. அதேவேளை போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான தேசிய பிரச்சாரத்தின் வடக்கு மாகாண நிகழ்ச்சி திட்டம் நாளை பிற்பகல் 2 மணிக்கு யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறவிருக்கிறது என்பதாகவும் அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம்.